அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நார்த்தங்காய் வடு ஊறுகாய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்த்தங்காய் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடல் சூட்டை தணிக்கும். நார்த்தங்காய் சாப்பிடுவதால் நமக்கு என்ன பலன் என்பதை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நார்த்தங்காய் நாட்டுக்காய் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இதுலேயும் பெரிய காயும் வரும். இதை நம்ம வட்ட வட்டமாக ஸ்லைஸாக வெட்டிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோக்கு நைஸாக வெட்ட முடியுமோ வெட்டிக்கோங்க. நான் கொஞ்சம் வெயிட்டாக தான் வெட்டி போட்டிருக்கேன், உங்களுக்கு நான் நைஸாக வெட்டிக்கோங்க. இந்த நார்த்தங்காய் வடு ஊறுகாய் ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். பாருங்கள், நம்ம தோசை சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு நம்ம வெட்டி வச்சிருக்க அந்த காய்களை எடுத்து அந்த எண்ணெயில் வச்சுக்கோங்க. ரெண்டு தோசை சட்டி இருக்கனால ரெண்டு சட்டியிலையும் வைக்கிறேன், சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு. நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு தரம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நம்ம எப்படி மீனை வறுப்போமோ அதே மாதிரி தான் எண்ணெயில் போட்டு இதை எடுக்க போகிறோம். அவ்வளோ எண்ணெயெல்லாம் குடிக்கவும் குடிக்காது. இந்த ஊறுகாய்க்கு நம்ம உப்பு ரொம்ப சேர்க்க போகிறதே இல்லை. நம்ம காய்க்கு எந்த அளவு சேர்க்க போகிறோமோ அதே அளவு தான் நம்ம இப்போ சமையலுக்கு எவ்வளோ காய்கறிக்கு எப்படி சேர்க்குறோமோ சமையலுக்கு அதே அளவுக்கு தான் இது உப்பு தேவைப்பட போகுது.
சாதாரண
கூட்டு பொரியல் இதெல்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம அதுக்கு தேவையான உப்பு போடுவோம்ல, அதே அளவு தான் இப்போ நம்ம இதில் உப்பு சேர்க்க போகிறோம். உப்பும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால இந்த ஊறுகாய் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பேர் உப்பு நம்ம இருக்கிறதுனால தான் ஊறுகாய் சாப்பிட மாட்றாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. இங்கே நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் ஒரு துளி கூட குடிக்கலை. அடுத்து இதே எண்ணெயில் அடுத்தடுத்த காயை நம்ம எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். பாருங்க, ரெண்டு பக்கமும் ஒரே நேரத்திலேயே வெந்து எடுத்தாச்சு. வேகமாகவும் வேலை முடியும். இப்போ அடுத்த காயை எடுத்து அடுக்கி வச்சுக்குவோம். இது வரைக்கும் எவ்வளவோ ஊறுகாய் சாப்பிட்ருப்பீங்க. நம்ம மாங்காய் வடுவில் எவ்வளோ டேஸ்ட் இருக்கோ அதை விட பல மடங்கு இந்த நார்த்தங்காய் ஊறுகாயில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. நம்ம இனிமேல் தான் உப்பு சேர்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ எண்ணெயில் வெந்த அந்த காய் மேலே தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டால் போதும். நல்லா குலுக்கிக்கோங்க, நல்லா பெரட்டி விடுங்க. அந்த அளவுக்கு மட்டும் போட்டால் போதும், காய்க்கு தகுந்த காயோட தோல் பகுதி ரொம்ப கடினமாக இருக்கும்.
அளவு.
இப்போ மேலேயும் அடியிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வெயிட்டாக தான் இருக்கும். பாருங்கள், அதை தனிப்பட்ட முறையில் வேக வச்சுருக்கேன். பாருங்கள், இது பூராமே மேலேயும் அடியிலையும் வர்றது, இது நடுப்பகுதியில் வர்றது. பாருங்கள், ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு கூட அவசியமே கிடையாது. நான் கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் வேகத்தை கூட்டிட்டேன், நீங்கள் அதை குறைச்சி வச்சே வேக வைங்க. ஊறுகாய் செய்யணும் அப்படின்னாலே அதுக்கு நம்ம உப்பில் ஊற வச்சு ரொம்ப நாள் கழித்து தான் நம்ம ஊறுகாய் செய்ய முடியும். அப்போ தான் வந்து நமக்கு கசப்பு தன்மை வராது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு கசப்பு தன்மையும் வராது, அருமையான டேஸ்ட்டில் இருக்கும்.
இப்போ நாம் ஊறுகாய்க்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெறும் கடாயில் போட்டால் போதும், வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இன்னொரு தோசை சட்டியில் வெந்திட்டு இருக்க காயை எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ 1.5 ஸ்பூன் கடுகு சேர்த்து வறுத்துக்குவோம். தோசை சட்டியில் ஃபைனலாக வெந்துட்டு இருக்கிறதையும் எடுத்துக்குவோம். பாருங்கள், அந்த எண்ணெயை எல்லாத்தையுமே ஊறுகாயிலே தள்ளிக்குவோம். இப்போ நாம் கடுகை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வெயில் காலம் வந்துருச்சு. நமக்கு ஊறுகாய் இருந்தால் தான் சாப்பாடே இறங்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் அடுத்து நம்ம தயிர் சாதம் இப்படி தான் சாப்பிட போகிறோம் அதிகபட்சம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். கூட ஒரு 10 கொத்து இருக்கிற மாதிரி கருவேப்பிலையை நல்லா உருவி கழுவி போட்டுக்கோங்க. பாருங்கள், வெறும் சட்டியிலேயே தான் போடணும், எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. அதோட ஒரு 5 பெருங்காயம் பெரிய கட்டியாக இருக்கட்டும், அதையும் நல்லா தட்டி அதோடு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுப்பட்டுருச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு வெள்ளைப்பூடை நல்லா உரித்து தட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்பையும் அதையும் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்குவோம். அந்த வெள்ளைப்பூடுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஊறுகாய்க்கு 150 கிராம் மிளகாய் இருக்கும், அதளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூடுதலாகவோ குறைச்சாவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிருச்சு. நம்ம அதையும் நம்ம காயோடு சேர்த்துக்கலாம். நார்த்தங்காயோட 50 கிராம் அளவுக்கு புளி கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா கரைச்சி ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவு கரைச்சிக்கோங்க. அந்த தண்ணியை மண் இல்லாமல் எடுத்து அதே கடாயிலேயே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா அதை கிளறிக்கிட்டே இருங்க சுண்டுற வரைக்கும். அதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூட மண்டை வெல்லம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ மிளகாய் நல்லா வறுப்பட்டுருச்சு. கொஞ்ச நேரம் இதை நம்ம வெயிலில் கொட்டி வைப்போம். நல்லா காஞ்ச உடனே எடுத்துப்போம். புளிக்கரைசலில் மஞ்சத்தூள், மண்டை வெல்லம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. பச்சை வாடையும் போயிருச்சு. இப்போ நாம் அதை ஊறுகாயோடு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். உப்பு நல்லா எல்லாத்துலேயும் சேர்ந்துக்கும். இப்போ மிளகாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு, பெருங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து அரைச்சிக்குவோம். ஒரு பெரிய இஞ்சி துண்டு தோல் நீக்கி கேரட் சீவலில் சீவி எடுத்து ஊறுகாயில் தூவிக்குவோம். நாம் வறுத்து அரைச்ச மிளகாய் பொடியை அதோடு தூவிக்கலாம். மிளகாய் பொடிக்கு தேவையான உப்பையும் சேர்த்தாச்சு. நாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. 2-3 நாளைக்கு வெயிலில் ஒரு அரை மணி நேரம் வச்சா போதும். அந்த எண்ணெய் பூராமே கீழே இறங்கிரும். இந்த ஊறுகாயை நீங்கள் உடனேயும் சாப்பிடலாம், அப்பையே சாப்பிடலாம், கசக்காது, நல்லா இருக்கும். நார்த்தங்காய் வடுவை அப்படியே நம்ம பெரட்டி பெரட்டி எடுத்து வச்சு வெயிலில் எடுத்து வச்சும் பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம்.
இல்லை உங்களுக்கு வந்து வத்தல் மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஒரு பீஸாக எடுத்து தாம்பாளத்தில் வச்சு நல்லா காய வச்சு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மசக்கையாக இருக்காங்க பார்த்தீங்களா, எடுத்து அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் போட்ட ஊறுகாய் எவ்வளவு, இப்போ இருக்கிற ஊறுகாய் எவ்வளோன்னு அந்தளவுக்கு நாங்கள் ஊறுறதுக்குள்ளேயே காலி பண்ணிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்படி நீங்கள் ஒரு 3 நாள் கழித்து நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்வீட்டாக இருந்தது சாப்பிடும்போது. பெரிய பீஸாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்துட்டு நம்ம ஒன்று எடுத்தோம்னா நிச்சயமாக அப்படியே தான் சாப்பிடுவோம். இல்லைன்னா நம்ம ஷேர் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம அதில் பாதி கண்டிப்பாக சாப்பிட மாட்டோம். கண்டிப்பாக இந்த ஊறுகாய்க்கு இன்னொன்று எடுத்து சேர்த்து தான் சாப்பிடுவோம். அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். பாருங்கள், இது ஒரு 2 நாள் தான் ஆச்சு. கொஞ்சம் கடினமாக இருக்குது தோல், அதனால இது கொஞ்சம் கையில் பிக்க வர மாட்டேங்குது. கருநார்த்தங்காயை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக செய்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.